எல்லாருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் எங்கள் கிராமத்தை சேர்ந்த, சேலம் மாவட்டம் வெள்ளையூர் எங்கள் கிராமம், எங்கள் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் தாமஸ் ஆல்வா எடிசன் என்கிற ஆதி, அந்த பையன் வந்துட்டு மாடு பிடிக்கும்போது மாட்டோட கொம்பு கழுத்திலே குத்திருச்சு. குத்துனதில் வந்து அந்த பையன் இறந்துட்டாரு. இறந்துட்டாருன்னு சொல்கிறத விட வீர மரணம் அடைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். நம்ம பிறந்து வளர்ந்த ஊருக்கு ஏதாவது ஒரு வகையில் பெருமை சேர்த்துற மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு இளைஞரும், வெறும் நினப்பில் மட்டும் இல்லாமல் அதுக்காக முயற்சிகளை எடுக்கிற ஒவ்வொரு இளைஞருமே, வெற்றியோ தோல்வியோ பட் அதுக்காக முயற்சி எடுக்கிற ஒவ்வொரு இளைஞருமே என்னை பொறுத்தவரையில் மாவீரன் தான். இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் என்கிற ஆதி வந்து வெறும் மாடுபிடி வீரர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்துட்டு போயிருக்கான் இந்த குறுகிய காலத்திலேயே. அந்த பையன் எந்த அளவுக்கு இந்த மனிதர்களை சம்பாரிச்சிருக்கான் அப்படின்றத அந்த பையனோட இறப்பில் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பையனோட உடல் எங்கள் கிராமத்துக்கு வந்தப்போ அதை பார்த்து இந்த ஊரே சேர்ந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து ஒவ்வொரு இளைஞரோட கண்ணிலையும் கண்ணீரோட ஆதி ஆதின்னு கத்தி அழுத அந்த தருணத்தை பார்க்கும்போது என்னால் உணர முடிஞ்சது அந்த பையன் எந்த அளவுக்கு மனுஷங்களை சம்பாரிச்சிருக்கான் அப்படின்றது, எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்திருக்கான் அப்படின்றது என்னால் அந்த இடத்துல உணர முடிஞ்சுது. பிறப்புன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று இருக்கும். இறப்பு நம்ம கையில் இல்லை, அது இயற்கை கையில் இருக்குது. அந்த இடைப்பட்ட நாட்களில், இடைப்பட்ட கேப்பில் நம்ம எந்த அளவுக்கு மனுஷங்களை சம்பாதிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம நாலு பேத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றது இந்த பையன் மூலயமா எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பாங்க. நம்ம படித்தா போதும், வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை காப்பாற்றினா போதும் அப்படின்னு சுயநலமாக இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் ஏதோ ஒரு வகையில் பெருமை சேர்க்கணும்னு நினச்சி போராடுற இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் அவங்க நல்ல பேர் வாங்கியிருக்க மாட்டாங்க. வெளியில் நல்ல பேர் வாங்கினாலும் வீட்டில் வந்து கண்டிப்பாக அவங்க வீட்டில் எல்லாம் திட்டு வாங்கியிருப்பாங்க. உன்னால் குடும்பமே உருப்படாமல் போகுது அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, குடும்பத்தை எப்படி மேலே கொண்டு வரதுன்னு சொல்லி எவ்வளோ திட்டுகளை தாண்டி தான் அந்த ஒவ்வொரு ப பையனும் இந்த மாதிரி சாகசங்கள்லையும் வீர விளையாட்டுலையும் ஈடுபடுறாங்க. கண்டிப்பாக அந்த பையனோட இறப்பு அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பேரிழப்பு தான். யாரும் வார்த்தையால் ஆறுதல் சொல்லிட முடியாது. அந்த பையனை வந்து திரும்ப நீங்கள் வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அரசாங்கம் அந்த பையனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அந்த தங்கச்சிக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும். அந்த குடும்பத்துக்கு தேவையான நிதி உதவி பண்ணி, என் பையன் இறந்தாலும் இப்போ இந்த புள்ள வேலை மூலியமாக வாழ்ந்துகிட்டு இருக்கான், குடும்பத்தை வாழ வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்ற அந்த நல்ல பேர் அந்த பையனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த கவர்மெண்ட் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். கண்டிப்பாக உதவி பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பையனோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்னு உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன்.
எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.